வணக்கம். பிரம்மக்குடியிலிருந்து உங்கள் லட்சுமணன் ஐயா பேசுகிறேன். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த சித்தப்பிரமை அப்படிங்கிறது வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டு பிதற்றல் ஏற்பட்டு மனநோயாக மாறி நிற்கக்கூடியது. இதை சிலர் வந்து மனப்பேயின்னு சொல்லுவாங்க, பித்தன் என்று சொல்லுவாங்க. பைத்திய நிலைக்கு போகக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய நிலைகளை தான் இப்போ சொல்லிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மனப்பிரமை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய விதி பயன்ல மனோபலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மன தைரிய வீரியங்கிறது வந்து குறைந்து காணப்படும். அப்படி குறைந்து காணப்படுபவர்கள் நம்ம பார்த்தோம்னா அவங்களுடைய மன எண்ணங்கள் வந்து ஒரு நிலையில இருக்காது. பல சிந்தனைகள் பல யோசனைகள்ல அப்படியே போய்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கு சில நிகழ்வுகள் வந்து மனதுல நிலைக்கிறது, நினைக்கிறக்கூடிய நினைவுகள்லாம் நேரடியா நடக்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிலையிலே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒருவேளை பைத்தியமே இருக்குமோ, பைத்தியம் பிடிச்சிருக்குமோ அப்படின்னு எல்லாம் வந்து சிந்திக்கக்கூடிய நிலையிலே கொடுக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு மனப்பிரமை அப்படிங்கிறது வந்து மனதளவுல பலம் இல்லாமல் மனநோயாக மாறி மனப்பிரமை, அந்த மனப்பேய் அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து நிற்கும். இதை வந்து நிஜமா பேய் பிடிச்சா எப்படி பிதட்டுவாங்களோ அதே போல மனப்பேய் பிடிச்சவங்களும் மனப்பலம் இல்லாமல் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்கக்கூடிய அமைப்புகள்ல இருக்கும். இப்படி சிலருக்கு வந்து விஷயங்கள் இருக்கு. அதே போல இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறவர்களுக்கும் அதே போல மனம் பாதிக்கப்பட்டு பல நினைவுகள் வந்து அவங்களும் இதே போல ஒரு பைத்தியக்கார நிலையிலே பேசக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இன்றைக்கு நிலையில் வந்து பார்த்தீர்களானால் 100க்கு 70% நம்மளிடம் வருபவர்களுக்கு சின்ன வயதிலேயே இது போன்ற போதை பழக்கங்கள் ஏற்பட்டு மனப்பலம் இல்லாதவர்கள் அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு சித்தப்பிரமை பிடித்து நம்மிடம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களே நிறைய நிறைய வாலிப வயதில் இருக்கக்கூடியவர்களும் சரி, முதுமையாக இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, நமது இடத்துல வரும்போது அவர்களுடைய விதி பயன், அவங்களுக்கு விதி எப்படி இருக்கு, மனபலம் பாதிக்கப்பட்டிருக்கா, உடல் நலத்திலே பாதிப்பு இருக்கிறதா, அல்லது இவர்களுக்கு வந்து வேற ஏதும் பிரச்சனைகள் இருக்கிறதா, இப்படியெல்லாம் ஆராய்ந்து கெட்ட சக்திகள் கெட்ட செயல்கள் இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்புகள்ல பாதிக்கப்படுபவர்களும் உண்டு. இப்படி வரக்கூடியவர்களுக்கு இந்த பிரம்மக்குடில் வாயிலாக தெய்வங்களுடைய ஆசையில் நல்ல ஒரு ஆன்மீக நிலையிலே அவர்களுக்கு ஆசையும் அருளும் வழங்கி நல்ல ஒரு நிலையில் அவர்களை வந்து இதிலிருந்து விடுபட்டு வருவதற்குண்டான வழியையும், வரக்கூடியவர்களுக்கு என்ன நிலையில் விதி பயன் அமைந்திருக்கிறதோ அதற்கு தகுந்தவாறு அவர்களுக்கு தெய்வ அருளாக நமது பிரம்மக்குடியில வந்து பார்த்தீர்களானால் வரும் அன்பர்களுக்கு கைரேகை முறையிலே வந்து அவர்கள் விதி பயன் எப்படி இருக்கிறது, விதி ரேகை எப்படி அமைந்திருக்கிறது, மனோரேகை எப்படி அமைந்திருக்கிறது, வாழ்க்கை எப்படி இவர்களுக்கு உண்டு, இவர்களுக்கு எந்த நிலையில் இவர்களை சரி செய்தால் சரியாக வருவார்கள், மாறி நல்ல நிலைக்கு வருவார்கள் என்பதை ஆராய்ந்து விதி கூற்றின்படியே அதன்படி அவர்களுக்கு அந்த தெய்வங்களுடைய ஆசையாலே அவர்களுக்கு நல்ல ஒரு நிலைகளில் அதை சரி பண்ணி கொடுத்து அவர்கள் நல்வழிப்படுத்தி வருகிறோம். அதே போன்று தெய்வ வாக்காக சோழி பிரசன முறையிலே அவர்களுக்கு சோழியில் போட்டு சோழி முறையில் பார்த்து தெய்வ வாக்காக கூறி அவர்களுக்கு உள்ள பிரச்சனைகளையும், இது போன்று குடும்பங்களில் வரக்கூடிய பிரச்சனைகள், மற்றபடி கெட்ட சக்திகளால் கெட்ட செயல்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் சரி, அனைத்துக்கும் இந்த பிரம்மக்குடில் வாயிலாக தீர்வு கொடுக்கும் வகையிலே உங்களுடைய இந்த பதிவிலே வந்து இது போன்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், தொண்டு செய்து வர வேண்டும். இறைநிலையிலே இறைவனை இறை தொண்டுகளாக இதை நாம் செய்து வருகிறோம். வருபவர்களிடம் எந்த ஒரு பணம் காசும் அதிகமாக நம்ம கேட்டு வாங்குவதில்லை. குரு காணிக்கையாக மட்டும் காணிக்கைகளை பெற்று வருகிறோம். ஆகையால் யாரும் எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் இந்த இடத்திலே அணுகு வரலாம். இது ஒரு ஆசிரம நிலையிலே அக்காலங்களிலே முனிவர்களும் ரிஷிகளும் வாழ்ந்து வந்த முறையில் தவயோக நிலையிலே இந்த நிலைகளை செய்து வர வேண்டும் என்ற ஒரு கூட்டின்படியே அதை செய்து வருகிறோம். சித்தர் குடில்களாக இருக்கக்கூடிய சித்த புருஷர்களாக இருக்கக்கூடியவர்களும் சரி, தவயோக நிலையில் இருந்து நல்ல ஒரு ஞானிகளாக ஆனக்கூடியவர்களும் சரி, அனைத்து விதமான எல்லா நிலைகளிலும் இருக்கக்கூடியவர்களின் ஆசைகளுடைய இந்த எல்லை இந்த பிரம்மக்குடிலுக்கு வரக்கூடிய அன்பர்களுக்கு இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்து வருகிறோம். மற்றபடி எதை கொண்டும் எந்த ஒரு நிலையிலும் கெட்ட சக்திகளோ கெட்ட நிலைகளிலோ இதை யாருக்கும் நாம் செய்து வருவதில்லை. ஆகையால் தாங்கள் ஒரு முறை இது போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் தன் பிள்ளைகளுக்கோ அண்ணன் தம்பி இந்த மாதிரி உறவு முறைகள் இருக்கக்கூடியவர்களுக்கோ தாராளமாக இந்த பிரம்மக்குடியில் கொடுக்கக்கூடிய எண்ணுக்கு அழைத்து தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டு முன்பதிவு செய்து இந்த எல்லைக்கு வரலாம். வருபவர்களுக்கு விதிப்படி மாற்றக்கூடிய அமைப்புகள் இருந்தால் மாற்றி தரப்படும். நல்ல வழியில் இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகளாக இருக்கக்கூடியவர்கள் எத்தனையோ பிரச்சனைகள் எவ்வளவோ நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்க குடும்பங்களிலே பல இடங்களில் போய் சரியாகவில்லை. அப்படிப்பட்ட நிலைகளில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இங்கு தீர்வு கொடுத்து நல்ல ஒரு நிலைகளில் நல்ல ஒரு அமைப்புகளை கொடுத்து வருகிறோம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தெய்வம் வாக்கு கொடுத்து விட்டால் அதை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்ற நிலையிலே இந்த சோழி பிரசன்னம் மூலம் நாம் வந்து அதை செய்து வருகிறோம். எந்த ஒரு நிலையிலும் யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். இது ஒரு தவறாக இருக்குமோ என்று நினைப்பவர்கள் நேரடியாக வந்து இதை பார்த்து ஆராய்ந்து பின்பு அதற்குண்டான வழியை நீங்கள் தேடிக்கொள்ளலாம். இது வந்து தெய்வ நிலையிலிருந்து ஒரு ஆசிரமமாக அமைத்து இறைநிலையை தொண்டாக செய்து வருகிறோம். இது ஓங்கார பிரம்மக்குடில் தவயோக ஆசிரமமாக செய்து வருகிறோம், நடத்தி வருகிறோம். இது வந்து அரசு பதிவு மூலமாக செய்து வருகிறோம். ஆகையால் முறைப்படி செய்யக்கூடிய அமைப்பு, யாரும் எந்த ஒரு இதுவும் இல்லை. நேரடியாக இந்த பிரம்மக்குடிலுக்கு அழைத்து நீங்கள் அது விவரம் அறிந்து வரலாம். நல்ல வழி நல்லது செய்ய வேண்டும், இறை தொண்டு செய்ய வேண்டும், இறைவனின் ஆசை அருளும் பெற வேண்டும், இந்த பூ உலகிலே வாழக்கூடிய அனைத்து மக்களும் நலமுற வாழ வேண்டும் என்ற ஒரு நிலையிலே இதை செய்து வருகிறோம். அனைவரும் வருக, அனைவரும் இங்கே வரக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும், நல்லது நடக்க வேண்டும், இறைவன் அருளும் ஆசியும் கிடைக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். இந்த பதிவினை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் அதை ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த பதிவுகள் மற்றவர்களுக்கு போய் பயனடையும் வரை இதை ஷேர் செய்து உங்களின் ஆசையும் அருளும் இறைவன் உங்களுக்காக இதை செய்யட்டும். இதை ஒரு இறை தொண்டாக செய்து வாருங்கள். அன்புடன் வணக்கம்.